அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து முகமது சதை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலேருந்து வரோம். தமிழ்துறை பேராசிரியர். இங்கே வந்து இந்த ஆதி கலைக்கோள் நிகழ்ச்சியை பார்க்கறக்காக வந்திருக்கோம். இந்த மழை காலத்துலேயும் இது எவ்வளோ மழை பெஞ்சாலும் அடமழை பெஞ்சாலும் அதெல்லாம் மிகைப்படுத்தாமல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வரணுன்னு எங்களோட ஆசை. முதல்வர் ஐயார் தலைமையில் இந்த நாட்டுப்புற கலைகள்லாம் வந்து அழிந்து விடக்கூடாதுன்னு ஒவ்வொரு கலையாக வந்து இங்கே வகைப்படுத்தி உள்ளாங்க. அதெல்லாம் இந்த நாட்டுப்புற கலைகளெல்லாம் வந்து தடைப்பட்டு போகாமல் இனி வரும் காலங்களெல்லாம் வந்து வளர்ச்சி அடையணும் என்பதற்காக இந்த மாதிரி செயல்களெல்லாம் ஊக்குவிச்சு நம்ம தமிழக முதலமைச்சர் தராங்க. இது வந்து எல்லாரும் வாருங்கள், கண்டு களியுங்கள். நம்மளுடைய நாட்டுப்புற கலைகள் இதெல்லாம் அழிந்து விடாமல் பார்ப்பது நம்மளுடைய கடமை.
ஆதி கலைக்கோள் திருவிழா தமிழக அரசின் சார்பில் சென்னை ட்ரேட் சென்டர் வர்த்தக மைய நிறுவனத்தில் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. புகைப்பட கலைஞர்களின் புகைப்பட காட்சி இங்கே வைக்கப்பட்டிருந்தது. குளு குளு என்று மனதிற்கு இனிமையாக இருந்தது இந்த அரங்கமே. வகை வகையான இசை கருவிகள், இதனை இயக்கக்கூடிய இசை கலைஞர்கள் எல்லாருமே இங்கே காட்சியளித்தார்கள். மிகப்பெரிய கருத்தரங்கம் நடைபெற்றது. மிகப்பெரிய எழுத்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள் எல்லாருடைய சொற்பொழிவுகள் இங்கே வந்து நடைபெற்றது. அத்துணை எழுத்தாளர்களின் சொற்பொழிவு இங்கே நடைபெற்றது. திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் சாரின் தலைமை மேற்பார்வையில் தான் இந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டிருந்தது. சார் ரொம்ப எளிமையாகவும் யதார்த்தமாகவும் அமைதியாகவும் இருந்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளிகள், கல்லூரிகள், ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள், தமிழ் ஆர்வலர்கள் எல்லோருமே கலந்து கொள்ளும் வகையில் இந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டிருந்தது. நாங்கள் எங்கள் கல்லூரியின் சார்பாக இங்கே கலந்து கொண்டேன். திரைப்பட நடிகர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா சார் வந்திருந்தாங்க. கைவினை தொழில்கள், கூடை செய்வது முதல் நிறையா இங்கே கற்றுக் கொடுத்தாங்க.
தோல்பாவை கூத்து, ஒட்டுமொத்த இசை, நாட்டுப்புற இசை அமைப்பாளர்கள், நாட்டுப்புற கலைகள் ஆடுபவர்கள் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் இங்கே வந்திருந்தாங்க. இதெல்லாம் நம் தமிழர்கள் பயன்படுத்தும் ஒரு விதமான சண்டை பயிற்சியில் ஈடுபடுவாங்கள்ல, அது அதோட பேர் தெரியல. இசை கருவிகளே வகை வகையாக என்ன பேருன்னே எண்ண முடியாத அளவுக்கு அதிகமாக இருந்தது. நமக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைத்தால் நம் கல்லூரியின் சார்பாக, பள்ளியின் சார்பாக எல்லாம் கலந்து கொள்ளலாம். இந்த வாய்ப்பையெல்லாம் தவற விடக்கூடாது. நாட்டுப்புற கலைகளெல்லாம் அழிந்து கொண்டு வருகின்றன. இங்கே பார்க்கும் இந்த கலைஞர்கள், இவர்களுக்கு பின்னாடி இவங்க பிள்ளைங்கள்லாம் இதில் வந்து பின்தொடர மாட்டார்கள். ஏனென்றால் திருவிழாக்களில் கூட நாட்டுப்புற கலைகளெல்லாம் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் இவங்களெல்லாம் அழைப்பதே இல்லை. போதிய வருமானம் இல்லை. அழிந்து கொண்டு வருகின்றன இந்த கலைகளெல்லாம்.
ஒலிக்கும் பறை பறை.
எல்லாம் மீண்டும் வளர்ச்சியை அடைய செய்யணும் என்பதற்காகத்தான் தமிழக அரசின் சார்பில் இந்த நாட்டுப்புற கலைகள்லாம் இங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டன. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு நாட்டுப்புற நடனம் சிறப்பு. தமிழகத்தின் அனைத்து மாவட்டத்திலும் கலந்து கொண்டு இங்கே வந்து சிறப்பு செய்தார்கள். எல்லா நடனத்தையும் ஒரே இடத்துல பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற இசைகள் இதெல்லாம் அழிந்து விடாமல் பாதுகாப்பது நம்ம அரசின், நம்மளின் கடமையாகும்.